வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஆஸ்திரிய ஹங்கேரிய பேரரசின் இளவரசர் பிரான்ஸ் பெர்டினன்ட் அவரும் அவருடைய மனைவி சோஃபி இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொலை பண்ணதை பற்றி தான் பார்த்துருந்தோம். அவங்கள கொலை பண்ணதுக்காக ஆஸ்திரிய ஹங்கேரிய பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா செர்பியா மேல அல்டிமேட்டம் முன்ன வைக்குது. இந்த அல்டிமேட்டம் அப்படின்றதுல என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம். மேலும் இந்த முதலாம் உலக போர்ல என்னென்ன நாடுகள் பங்கேற்க போகுது, அவங்களுக்குள்ளான தொடர்பு, இதை பத்தி எல்லாம் நம்ம பார்க்கலாம். சரி வாங்க, நேரத்தை வீணடிக்காம நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஆஸ்திரிய ஹங்கேரிய பேரரசு சேர்பியாவுக்கு கொடுத்த அல்டிமேட்டம். திரும்பவும் நான் அல்டிமேட்டம்னா என்னன்னு நான் சொல்லிக்கிறேன். அல்டிமேட்டம் அப்படின்றது ஒரு இறுதி எச்சரிக்கை இல்லைன்னா கோரிக்கையை குறிக்கும். இந்த அல்டிமேட்டம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு, ரொம்ப விரிவானதா இருக்கு. அதுல சட்டப்பூர்வமான மொழியில தான் அந்த அல்டிமேட்டத்தை எழுதியிருக்காங்க. அதனால அதுல முக்கியமான ஒரு சில விஷயங்களை நாம இப்ப பார்க்கலாம். ஆஸ்திரிய ஹங்கேரிய பேரரசு வைக்கக்கூடிய முதல் கோரிக்கை, முக்கியமான கோரிக்கைகள்ல முதல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கொலைக்கு பின்னாடி யார் யார் இருக்கிறாங்க அவங்களையெல்லாம் வந்து கைது பண்ணணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேர்பியாவுல செயல்படக்கூடிய தேசியவாத குழுக்களோட செயல்பாடுகளை தடுக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா சேர்பியா அரசோட சுதந்திரத்தை வந்து ரொம்ப கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு கோரிக்கையா இருந்துச்சு. மூணாவது பாத்தீங்கன்னா, ஆஸ்திரிய ஹங்கேரிய அதிகாரிகள் வந்து சேர்பியாவில விசாரணை நடத்த அனுமதி கொடுக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா சேர்பியாவுக்குள்ள மற்ற நாட்டு வெளிநாட்டு தலையீடு இருக்கிறது சேர்பியா வந்து விரும்பல. இந்த அல்டிமேட்டத்தை சேர்பியாவுக்கு ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டமானதா இருந்துச்சு. ஏன்னா சேர்பியாவோட சுதந்திரத்துக்கு வந்து கடுமையான பாதிக்கிற விதமா இந்த அல்டிமேட்டம் இருந்துச்சு. சேர்பியா வந்து இந்த அல்டிமேட்டத்தை வந்து முழுமையா ஏத்துக்கல, இந்த அல்டிமேட்டத்தை ஏத்துக்கல, அவங்க வந்து நிராகரிச்சுட்டாங்க. இதன் விளைவா பாத்தீங்கன்னா முதலாம் உலக போர் வந்து தொடங்குது. சரி வாங்க, எந்தெந்த நாடுகள் எந்தெந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்றாங்க, எந்தெந்த நாடுகள் உலக போர்ல பங்கெடுத்துக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான குழுக்களா பிரிகிறாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மத்திய சக்திகள், சென்ட்ரல் பவர்ஸ். இன்னொருத்தங்க பாத்தீங்கன்னா நேச நாடுகள், அலைடு பவர்ஸ். இந்த சென்ட்ரல் பவர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஜெர்மனி, ஆஸ்திரியா ஹங்கேரி, ஒட்டமான் பேரரசு, பல்கேரியா. இந்த பல்கேரியா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங்ல அவங்க கூட இல்லை, போக போக அவங்களோட வந்து இணைஞ்சுக்குது.
இந்த நேச நாடுகள் அதுல பாத்தீங்கன்னா அலைடு பவர்ஸ், அதுல யார் யார் இருக்காங்க, எந்தெந்த நாடுகள் இருக்குன்னு பார்த்தா France, England, Russia, Italy, America. இந்த இத்தாலி அமெரிக்கா வந்து பின்னாடி தான் வந்து இணையறாங்க. செர்பியா ஆல்ரெடி அவங்க கூட போர்க்களத்துல தான் இருக்கு. இந்த போரானது பாத்தீங்கன்னா இவங்களோட நிக்கல, மற்ற நாட்டை சேர்ந்தவங்களையும் உள்ள கொண்டு வருது. அப்படி என்னென்ன நாடுகளை உள்ள கொண்டு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, ஆசியா, அமெரிக்கா, ஏன் இந்தியா, இந்த மாதிரி ஜப்பானு, ஆஸ்திரேலியா, பிரெஞ்சு, போர்ச்சுகல், தென்னாப்பிரிக்கா, இந்த மாதிரி நிறைய நாடுகள் வந்து உள்ள வருது. இவங்கெல்லாம் எப்படி உள்ள வராங்க அப்படின்றத நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போதைக்கு இந்த போர்ல ஓப்பனிங்ல யார் யார் கலந்துக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, ஹங்கரி, ஒட்டமான் பேரரசு, இவங்க தான் மத்திய பவர்ஸ்ல வந்து உள்ள இருக்கிறது. நேச நாடுகள்ல பாத்தீங்கன்னா செர்பியா, பிரான்ஸ், இங்கிலாந்து, ரஷ்யா, இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல நேச நாடுகள் பக்கத்துல முத முத போர்க்களத்துல இறங்குறாங்க. நீங்க வந்து யோசிக்கலாம், என்னடா அது செர்பியாவுக்கும் ஆஸ்திரியா ஹங்கேரிய பேரரசுக்கும் தானே பிரச்சனை, என்னடா இத்தனை நாடுகள் எப்படா உள்ள வருது, என்ன நடந்திருக்கும், ஏன் இவங்கெல்லாம் உள்ள வராங்க அப்படின்றது நீங்க யோசிக்கலாம். இந்த ஆஸ்திரிய ஹங்கேரிய பேரரசோட இளவரசரான பிரான்ஸ் பெர்டினன்ட் அவர் கொல்லப்பட்டதுதான் காரணமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஆல்ரெடி இவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து புகஞ்சிட்டு தான் இருந்துச்சு. இது வந்து அவர் இறந்தது, அவர் கொல்லப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பார்க், அதை வச்சு இதை வந்து பெருசு பண்ணிட்டாங்க. அதாவது அமைதியா இருக்கக்கூடிய எரிமலையை வந்து பாத்தீங்கன்னா இவங்க சீண்டி விட்டது மாதிரி இந்த கொலை வழக்கை மெயினா வச்சு இந்த போரை வந்து பெருசு பண்ணிட்டாங்க. உண்மையாலுமே அப்படி உள்ளுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் தான் அப்ப போயிட்டு இருந்துச்சு. தேசியவாதம், அதாவது பேட்ரியாட்டிசம். தேசியவாதம் அப்படின்றது ஒண்ணுமே இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்டோட மக்கள்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து தன்னோட நாட்டு மேல இருக்கக்கூடிய அபரிவிதமான பற்று, அதாவது உதாரணத்துக்கு பண்பாடு, மொழி, வரலாறு, சுதந்திரம், இது மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் நினைச்சு அவங்க பெருமிதமா உணரக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டோட மக்களை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து அவங்கள வந்து பொது நலனுக்காக ஒன்றுபட்டு போராட தூண்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த உணர்வு தான் இந்த தேசியவாதம் அப்படின்றது. இந்த முதல் உலக போர்ல பாத்தீங்கன்னா பல நாடுகளோட தேசியவாத உணர்வுகள் வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இதுதான் போருக்கு வந்து ஒரு முக்கியமான காரணமா அமைஞ்சது. ஒவ்வொரு நாட்டோட மக்களும் தங்களோட நாட்டோட பெருமைக்காக போராட வேணும் அப்படின்றத உணர்ந்திருந்தாங்க. இந்த முதலாம் உலக போர்ல தங்களோட நாட்டோட எதிரிகளை வந்து வெல்லணும் அப்படின்ற ஆர்வம் வந்து அவங்களுக்குள்ள அதிகரிச்சுட்டே இருந்துச்சு. தங்கள் நாட்டோட சுதந்திரத்தை, இறையாண்மையை வந்து அவங்க பாதுகாக்கணும், அந்த உணர்வு வந்து அவங்க கிட்ட ரொம்ப அபரிவிதமா வலிமையா இருந்துச்சு.
தேசியவாதம் அப்படின்றது எப்படி வந்து பல நாடுகள் கிட்ட வெளிப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சர்பியாவை வச்சுக்கலாம். சர்பியா வந்து தங்க நாட்டோட சுதந்திரத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியா ஹங்கேரியாவை வந்து எதிர்த்து போராடினாங்க. இப்ப ஜெர்மனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனிகள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் நாட்டோட ஒத்துமையை பாதுகாக்கணும், ஐரோப்பாவில் ஜெர்மனியோட ஆதிக்கத்தை வந்து நிலைநாட்டணும் அப்படின்ற உணர்வோட வந்து அவங்க களத்துல இறங்கியிருக்காங்க. இப்போ பிரான்ஸ் மக்கள் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இறையாண்மையை வந்து பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாம ஆல்சேஸ் லோரேன் அப்படின்ற ஒரு பகுதிகளை வந்து அவங்க வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வோட தான் இந்த யுத்த களத்துக்கு வராங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரணங்களோட தேசியவாதத்தோட இந்த போர்க்களத்து முதலாம் உலக போருக்கு அவங்க வந்து வராங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன இந்த தேசியவாதத்தோட பிளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தேசியவாதம் அப்படின்றது மக்களை வந்து ஒருமைப்படுத்தி அவங்களோட நாட்டோட வளர்ச்சிக்காக உழைக்க தூண்டக்கூடிய ஒரு உணர்வு. இது வந்து ஒரு நாட்டோட சுதந்திரத்துக்காக போராடலாம், இந்த மாதிரியான ஊக்கங்களை கொடுக்குது. இதோட நெகட்டிவிட்டி அப்படின்றத பாத்தீங்கன்னா தேசியவாதம் வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல வந்து இதை கணிக்க தெரியாம பாத்தீங்கன்னா இனவெறி, இந்த வெறுப்பு, இந்த போருக்கு தூண்டக்கூடிய ஒரு விஷயமா இதே தேசியவாதம் தான் அமையுது. இது வந்து பாத்தீங்கன்னா உலக மக்கள் அப்படின்றத தாண்டி மற்ற நாடுகளை வந்து வேற ஒரு ஆளு, வேற ஒரு நபர் அப்படின்ற ஒரு உணர்வை வந்து அதிகமா இவங்க கிட்ட இந்த உணர்வு வந்து அவங்ககிட்ட தூண்டி விட்டுரும். இந்த தேசியவாதத்துக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சாம்ராஜ்யங்களுக்கு இடையேயான ஒரு போட்டி. பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள் வந்து இருக்கு. ஐரோப்பாவில நிறைய நாடுகள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அவங்களுடைய சாம்ராஜ்யத்தை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு அவங்க வந்து போட்டி போடுறாங்க. அடுத்ததா இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆயுத போட்டி. அதாவது எந்த நாட்டுல வந்து இராணுவத்தோட பலம் வந்து அதிகமா இருக்கு, அவங்களோட ஆயுத பலம் வந்து எப்படி இருக்கு, இதெல்லாம் காட்டுறதுக்காக போட்டி போடுறாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முதல் உலக போரோட முக்கியமான காரணிகளா இருக்கு. நம்ம மேற்கொண்டு அடுத்தடுத்து வர வீடியோக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தெளிவா என்னென்ன நாடுகள் எப்படி எப்படியெல்லாம் ஆன ஒப்பந்தங்களுக்கு அடிப்படையில இதுக்குள்ள வந்தாங்க, என்ன காரணத்துக்காக இத்தனை நாடுகள் வந்து இந்த முதலாம் உலக போர்ல வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க, இதெல்லாம் பார்த்துடலாம். ஆரம்பத்துல கொஞ்சம் மந்தமா தான் இருக்கும், போக போக வந்து நல்லா சுவாரஸ்யமான விஷயங்களை உள்ள கலந்துடலாம். இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து தட்டி விட்டுட்டு போங்க. அப்பதான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்க நோட்டிபிகேஷன் பார்ல உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சேனலை Subscribe செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.